சுத்த தேகத்தை பெற்ற நமது தில்லை நடராஜர் இருக்கின்ற ரூபம் காரிய ரூபம். பிரணவ தேகத்தை பெற்ற மகான் தத்துவராயர் இருக்கின்ற ரூபம் காரிய காரண ரூபம். ஸோ தில்லை நடராஜருக்கு இருக்கின்ற தேகம் பரதேகம், அதே மாதிரி மகான் தத்துவராயருக்கு இருக்கின்ற தேகம் பரம்பர தேகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தில்லை நடராஜருக்கு இருக்கின்ற அறிவு பர அறிவு, மகான் தத்துவராயருக்கு இருக்கின்ற அறிவு பரம்பர அறிவு. தில்லை நடராஜருக்கு இருக்கின்ற உணர்ச்சி பர உணர்ச்சி, மகான் தத்துவராயருக்கு இருக்கின்ற உணர்ச்சி பரம்பர உணர்ச்சி. தில்லை நடராஜர் இருக்கின்ற தத்துவம் பரதத்துவம், பிரணவதேகி மகான் தத்துவராயர் இருக்கின்ற தத்துவம் பராம்பர தத்துவம். நம்ம தில்லை நடராஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து மாற்று பெற்ற சிற்றணு, சதாசிவ நிலை அடைந்த சிற்றணு தான் நம்ம தில்லை நடராஜர். அவர் வந்து ஐந்து மாற்று பெற்ற சிற்றணு. நம்ம மகான் தத்துவராயர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு மாற்று பெற்ற சிற்றணு. ஸோ இவர் வந்து பிரணவ தேகத்தை பெற்றிருக்காரு, அதாவது குருதுரிய நிலையை அடைஞ்சிருக்காரு. தில்லை நடராஜர் ஆகட்டும் இல்லை மகான் தத்துவராயர் ஆகட்டும், ஸோ இவர் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த நிறை, திரை, மூப்பு, பிணி, வியர்வை, அப்புறம் இந்த நிழல் படியறது, ஸோ இதெல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாது. சுத்த தேகத்தை வந்து நம்ம கையால் தொட முடியும், பிரணவ தேகம் வந்து கைக்கு பிடிப்படாது. தில்லை நடராஜரோட தேகத்தை நம்ம கையால் பிடிக்க முடியும், பட் மகான் தத்துவராயரோட தேகமான பிரணவ தேகத்தை அதை நம்ம கையால் பிடிக்க முடியாது. தில்லை நடராஜருக்கு இருக்கின்ற சித்தி என்ன சித்தினா கர்ம சித்தி. நம்ம மகான் தத்துவராயருக்கு இருக்கின்ற சித்தி சர்வ சித்தி. தில்லை நடராஜர் ஒரு கல்ப தேகி, மகான் தத்துவராயர் பார்த்தீங்க அப்படின்னா பிரணவ கல்ப தேகி. தில்லை நடராஜர் வந்து ஒரு அபரமார்கி, மகான் தத்துவராயர் வந்து பர அபர மார்கி. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா மகான் தத்துவராயருக்கும் தில்லை நடராஜருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ தில்லை நடராஜர் இருக்கின்ற தேகம் சுத்த தேகம், மகான் தத்துவராயர் இருக்கின்ற தேகம் பிரணவ தேகம். இதே மாதிரி ஞான தேகமெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மூணு தேகத்தையும் நமக்கு வழங்குறவர் தான் யாருன்னா எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான arutperumjothi ஆண்டவர்.